1920ஆம் ஆண்டில் கோபாலமேனன் திடீர் என்று மாரடைப்பால் காலமானார். அப்போது எம்.ஜி.ஆருக்கு 3 வயது. கணவரை இழந்த சத்யபாமா தன் இரண்டு மகன்களையும் வளர்த்து ஆளாக்குவது எப்படி என்று திகைத்தார். அவருடைய தம்பி நாராயணனும் குடும்ப நண்பர் வேலு நாயரும் அப்போது கும்பகோணத்தில் வசித்து வந்தார்கள். ஆகவே தன் இரு மகன்களுடன் கும்பகோணத்திற்கு வந்தார் சத்யபாமா. நாராயணன் இளம் வயதிலேயே கேரளாவில் இருந்து தமிழகத்துக்கு வந்து குடியேறியவர். கும்பகோணத்தில் தங்கி மதுரை ஒரிஜினல் பாய்ஸ் நாடகக் கம்பெனியில் பின்பாட்டு பாடி பிழைத்து வந்தார். குழந்தைகளுடன் ஆதரவு தேடி வந்த அக்காவுக்கு அவர் ஒரு வீடு பார்த்துக் கொடுத்தார். கும்பகோணம் யானையடி பள்ளியில் சக்கரபாணியும் எம்.ஜி.ஆரும் சேர்ந்தார்கள். எம்.ஜி.ஆரை விட சக்கரபாணி 4 வயது மூத்தவர். எனவே குடும்ப நிலைமையை ஓரளவுக்கு உணர முடிந்தது. பள்ளிக்கு போகும் நேரம் தவிர மற்ற நேரங்களில் சிறு சிறு வேலைகள் செய்து கொஞ்சம் பணம் சம்பாதித்தார். இலங்கையிலிருந்து கொண்டு வந்திருந்த பணமும் நகைகளும் தீரும் வரை வாழ்க்கைச் சக்கரம் சிக்கலின்றி சுழன்றது. அதன் பிறகு தன் குழந்தைகளை வளர்க்க சத்யபாமா மிகவும் சிரமப்பட வேண்டியிருந்தது. எப்படியும் பிள்ளைகளை நல்லபடியாக வளர்த்து முன்னுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற உறுதியுடன் சோதனைகள் அனைத்தையும் தாங்கிக் கொண்டார்.